வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தமிழர்கள் சமஷ்டி தீர்வை அடைந்து கொள்ள இந்தியா ஒத்துழைக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவை இந்திய வெளியுறவு அமைச்சர் சந்தித்தமையானது இந்தியாவின் செல்வாக்கையும் விருப்பத்தையும் தெளிவுபடுத்துவதற்காகவே என அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றதாக பிரித்தானிய தேர்தலில் போட்டியிடும் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட உமாகுமரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கையில் அரசாங்கத்திடம் தமது நலன்களை பேணிக் கொண்டிருக்கும் சில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்காலத்தில் மக்கள் தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும் என்று என் இன்பம் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மின்சார சபை ஊழியர் ஒருவர் மின்கம்பம் வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். சரத் பொன்சேகாவுக்கும் சஜித் பிரேமதாச தரப்புக்கும் இடையில் அதியுச்ச முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் மடிக்கணினி வெடித்ததில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். புதுடில்லியில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக கடந்த இரண்டு நாட்களில் ஐம்பத்து இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் தமிழர்கள் சமஷ்டி தீர்வை அடைந்து கொள்ள இந்தியா ஒத்துழைக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையில் தமிழர்களுடைய தேசத்தையும் அதன் இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் அங்கீகரிக்கும் சமஷ்டி தீர்வை அடைந்து கொள்ள இந்தியா ஒத்துழைக்க வேண்டும் என இந்திய வெளியுறவு அமைச்சரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டிருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கருடன் நேற்றைய நாள் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனால் சமர்ப்பிக்கப்பட்ட எழுத்துமூல அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் சாராம்சம் வருமாறு: கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக ஸ்ரீலங்கா கடைபிடித்து வரும் கொள்கைகளும் தீர்க்கப்படாமல் நீண்டு செல்லும் இனப்பிரச்சினையுமே ஸ்ரீலங்காவின் இன்றைய இந்த வங்குரோத்து நிலைக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்நாட்டின் எதிர்காலம் உண்மையாகவே சிறப்பானதாக இருக்க வேண்டுமெனில் இந்த நாட்டின் கொள்கையிலும் ஒரு உண்மையான தீர்க்கமான மாற்றம் தேவைப்படுகிறது என்பதே வெளிப்படையானது என்றும் குறிப்பிட்டு கூறியுள்ள இந்த அறிக்கையில், இலங்கையில் நிலவும் இனப்பிரச்சினைக்கான அடிப்படை காரணியாக அமைந்தது இலங்கையில் இருக்கும் ஒற்றையாட்சி அரச கட்டமைப்பு முறையாகும். குறிப்பாக முப்பத்தாறு வருடங்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா அரசியலமைப்பில் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்டு முற்றுமுழுதாக நடைமுறையில் இருக்கும் போதே தமிழ் தேசம் மீதான ஸ்ரீலங்கா அரசின் இனவழிப்பு அரங்கேற்றப்பட்டது என்பதுடன் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்களின் பின்னரும் அதே பதிமூன்றாம் திருத்தம் நடைமுறையில் இருக்கும் போதும் கூட தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு புரிந்த மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இனவழிப்பு குற்றங்களுக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கும் இதுவரைக்கும் நீதி கிடைக்கவில்லை.
யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் தமிழர் தேசம் மீதான கட்டமைப்புசார் இனவழிப்பும் தீவிரமடைந்து மீண்டும் முரண்பாடுகள் தீவிரமடைந்து செல்வதற்கும் அடிப்படை காரணம் இதே ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பாகும். அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சி அரசியலமைப்பாக இருக்கும் வரையிலும் எந்த ஒரு வழிமுறையோடும் அர்த்தமுள்ள சுயாட்சியை அனுபவிக்கவோ அல்லது சுயநிர்ணய உரிமையை உரிய முறையில் பிரயோகிக்கவோ முடியாதவாறு இருப்பதனால் இந்த ஒற்றையாட்சி முறைமைக்கு உட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்தில் இருந்தே தமிழர் தரப்பு முழுமையாக அதனை நிராகரித்து வந்துள்ளது. குறிப்பாக பதிமூன்றாம் திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்டு முப்பத்தாறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் அரசியல் ரீதியாக அன்றைய காலத்துடன் ஒப்பிடுகையில் களச்சூழல் மேலும் மேலும் மோசமாகியே உள்ளது. இந்த பதிமூன்றாம் திருத்தம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து அதன் அதிகாரங்கள் குறித்து ஸ்ரீலங்காவின் மீயுயர் நீதிமன்றங்களில் ஏறத்தாழ முப்பது வழக்குகள் விசாரிக்கப்பட்டு அதன் தீர்ப்புகள் அனைத்தும் அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரைக்கும் அனைத்து அதிகாரங்களும் கொழும்பை மையப்படுத்திய மத்திய அரசிடமே இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. அதிகார பகிர்வுக்கு எதிராகவே நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் அளித்திருக்கின்றன என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இனப்பிரச்சினைக்கு தீர்வுக்குரிய எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நேர்மையானதாகவும் தீர்க்கமானதாகவும் இருக்க வேண்டுமெனில் அரசியலமைப்பு மூலம் நாட்டின் ஐக்கியத்தை பேணிக்கொள்ளும் அதேவேளை ஒற்றையாட்சியை கடந்து சமஷ்டி முறையை கருத்தில் எடுப்பதன் மூலமே இனப்பிரச்சினைக்கான தீர்வை அடைய முடியும் என்பதை சிங்கள தேசத்தின் தலைவர்கள் தங்கள் மக்களுக்கு நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் சொல்ல வேண்டும் என்பதையும் எமது அமைப்பு வெளிப்படையாக வலியுறுத்தி நிற்கின்றது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை பொருளாதாரத்தில் பாதாளத்தில் வீழ்ந்துள்ள ஸ்ரீலங்கா தனக்குரிய தேவைப்பாடுகளை நிவர்த்தி செய்ய உலக நாடுகளில் தங்கியுள்ள நிலையில் வேறெந்த நாடுகளை விடவும் இந்தியாவிற்கு ஸ்ரீலங்கா மீதான பிடி மிகவும் வலிதானது. இக்கட்டான நிலையில் இருந்து ஸ்ரீலங்காவை மீட்பதற்காக தனது நடவடிக்கைகள் மூலம் சிங்கள மக்களின் மரியாதையையும் இந்தியா வென்றிருக்கின்ற நிலையை உருவாக்கியிருக்கிறது. இந்நிலையில் ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் தமிழர்கள் நிராகரிப்பதை இந்தியா ஏற்றுக்கொண்டு தமிழர்களின் அந்த நிலைப்பாட்டுக்கு உறுதுணையாக நிற்பதோடு தமிழர் தேசத்தை அங்கீகரித்து அதனை பாதுகாத்து தமிழர்கள் ஒருபோதும் இழக்க முடியாத அவர்களது சுயநிர்ணய உரிமையை அனுபவிக்க கூடியதுமான ஒரு சமஷ்டி தீர்வுக்கான தனது ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஐநா மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டுள்ள பொறுப்புக்கூறல் விவகாரத்தினை அங்கிருந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு இந்தியா முன்னின்று நடவடிக்கை எடுக்க வேண்டும். போரினால் அழிவடைந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இலங்கை அரசினால் முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இப்பிரதேசத்தினை போரால் பாதிக்கப்பட்ட பிராந்தியமாக பிரகடனம் செய்யவும் இப்பிரதேச அபிவிருத்திக்கென சர்வதேச நிதி உதவியை பெற்றுத்தரவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் விசேட அறிக்கையாளர் ஒருவரை இலங்கையின் பெயர் குறித்து நியமிக்க இந்தியா நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ் தேசத்தில் தீவிரமடைந்துள்ள திட்டமிட்ட சிங்களமயமாக்கல் மற்றும் பௌத்தமயமாக்கலை தடுக்க இந்தியா உடனடி அழுத்தங்களை இலங்கை அரசு மீது ஏற்படுத்த வேண்டும். அத்துடன் இலங்கையின் கடற்பரப்பினுள் எல்லை தாண்டி நுழையும் இந்திய மீனவர்களது இழுவை படகுகளால் தமிழர் தேசத்து மீனவர்களது வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்படுகின்றது. இவ்விடயத்தில் இந்திய அரசு உடன் நடவடிக்கை எடுத்து தமிழ் தேசத்து மீனவர்களது வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டிருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கருடனான சந்திப்பின் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் ஒப்பமிட்டு வழங்கிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தையிட்டி சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை ஆக்கிரமித்து அங்கு கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரை கட்டுமானத்தை அகற்றக் கோரியும் விகாரை காணியுடன் இணைந்து கையகப்படுத்தியுள்ள மக்களின் பூர்வீக காணிகளை காணிகளின் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க கோரியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நேற்று பிற்பகல் ஆரம்பமான நிலையில் தொடர்ச்சியாக நடைபெற்று இன்று மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்துள்ளது. ஒரு வருட காலமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை முன்பான பகுதியில் போராட்டம் நடாத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நேற்று ஆரம்பமான போராட்டம் இன்று மாலை ஆறு மணி வரை நடைபெற்று நிறைவடைந்துள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ், முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உள்ளிட்ட முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் காணிகளின் உரிமையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இப்போராட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கருத்து தெரிவிக்கையில்,
தையிட்டியில் சட்டவிரோதமாக இராணுவத்தினரால் இராணுவத்தினருடைய தேவைக்காக பொதுமக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கின்ற திஸ்ஸவிகாரை கட்டுமானத்தை அகற்றி அந்த காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த வருடம் மே மாதம் தொடக்கம் இங்கே ஜன ரீதியான போராட்டங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஏற்பாட்டிலே காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுடைய அனுசரணையோடு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த வகையிலே இன்றைய பொசன் தினத்தை முன்னிட்டு தையிட்டி விகாரைக்கு முன்பாக இந்த கவனீர்ப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த காணிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இதில் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும். இன்று வரை இந்த விகாரை அகற்றப்படாமல் இருப்பதற்கு வடகிழக்கில் இருந்து தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு அரசாங்கத்திற்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற தரப்புகள் அரசினுடைய நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இதனை நடைமுறை சாத்தியமாக்க முடியவில்லை. குறிப்பாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள் அரசாங்கத்தோடு இருந்து கொண்டு அரசாங்கம் இந்த காணிகளை முழுமையாக அபகரிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளுக்கு முழுமையாக துணை நிற்கின்றார்கள். இங்கே அபிவிருத்தி குழு கூட்டங்களில் ஒரு கதையும் திரைமறைவிலே வேறு ஒரு விதமான அணுகுமுறையையும் அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் மக்கள் இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதிலே மிக உறுதியாக இருக்கிறார்கள். இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் இந்த போராட்டம் நாங்கள் இந்த மக்களோடு சேர்ந்து இந்த போராட்டங்களை தொடர்ந்து நாங்கள் முன்னெடுப்போம்.
மஹிந்த ராஜபக்ஷவை இந்திய வெளியுறவு அமைச்சர் சந்தித்தமையானது இந்தியாவின் செல்வாக்கையும் விருப்பத்தையும் தெளிவுபடுத்துவதற்கே என அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கைக்கான அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொண்ட இந்திய வெளியுறவு அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்துள்ளமை இலங்கை அரசியலில் இந்தியாவின் செல்வாக்கையும் அதன் விருப்பத்தையும் வெளிப்படுத்தும் மறைமுக செய்தியாக உள்ளதாக சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினேழாம் நாளுக்கு முன்னர் இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். இலங்கையின் ஆட்சி அதிகாரத்தில் அமரும் நபர் இந்தியாவுக்கு சாதகமானவராக இருக்க வேண்டும் என்பதையே இந்தியா விரும்புகிறது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுடன் நெருக்கமான உறவை பேணி வருபவர். அவர் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவாக வேண்டும் என்பது இந்தியாவின் விருப்பமாக உள்ளது. இதனை மஹிந்த ராஜபக்ஷவுக்கு தெளிவுபடுத்துவதே இந்த சந்திப்பின் நோக்கம் என சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். பொதுஜன பெரமுனவுக்கு ஒரு தரப்பினர், குறிப்பாக அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவான தரப்பினர் பொதுஜன பெரமுனவில் இருந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட வேண்டும் என்ற அழுத்தங்கள் கட்சிக்குள் பிரயோகிக்கப்பட்டு வருகின்றன. இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை பொதுஜன பெரமுன எடுக்க வேண்டும் என்ற செய்தியையே ஜெய்சங்கர் மஹிந்தவை சந்தித்ததன் ஊடாக தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றதாக பிரித்தானிய தேர்தலில் போட்டியிடும் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட உமாகுமரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றதாக பிரித்தானிய தேர்தலில் போட்டியிடும் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஈழத்தமிழ் பெண் உமா குமரன் குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். பிரித்தானியாவில் இடம்பெறும் பொதுத் தேர்தலில் ஆட்சியமைக்கலாம் என பலமாக நம்பப்படும் தொழிற்கட்சியானது தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பளித்துள்ளது. அந்த வகையில் பிரித்தானியாவின் லண்டனின் புறநகர் பகுதியான ஸ்டாட்போர்ட் மற்றும் போவ் தொகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக உமா குமரன் போட்டியிடுகின்றார். தமது பெற்றோர் இலங்கையிலிருந்து ஏதிலிகளாக பிரித்தானியா வருகை தந்தவர்கள் எனவும் இலங்கையில் இனவழிப்பு இடம்பெற்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போரினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தாம் நன்றாக உணர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பலஸ்தீன போர் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது தாய்நாட்டில் தமது சமூகம் அனுபவித்த நெருக்கடிகள் குறித்தும் விவரித்துள்ளார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ் மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கையில் அரசாங்கத்திடம் தமது நலன்களை பேணிக் கொண்டிருக்கும் சில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்காலத்தில் மக்கள் தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும் என்று என் இன்பம் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையில் அவற்றுக்கு எதிராக போராடாமல் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு துணை நின்று கொண்டு தங்களுடைய நலன்களை பேணிக் கொண்டிருக்கின்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு தற்போது மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற இவ்வாறான ஈன தலைவர்களை மக்கள் இனங்கண்டு அவர்களுக்கு எதிர்காலத்தில் தகுந்த பாடத்தை புகட்ட வேண்டும் என்றும் கிராமிய உழைப்பாளர் சங்கத்தின் தலைவர் என் இன்பம் தெரிவித்துள்ளார். இன்று தையிட்டியில் இடம்பெற்ற சட்டவிரோத திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த அரசாங்கத்துக்கு துணை நிற்கின்ற அல்லது அரசாங்கம் முன்னெடுக்கின்ற அல்லது இராணுவம் நிலங்களை ஆக் ஆக்கிரமிக்கின்ற நடவடிக்கைகளுக்கு துணை நிற்பதற்காக பல்வேறு சலுகைகளை எங்களுடைய அரசியல் பாராளுமன்ற ஏனைய உறுப்பினர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற தொடர்ச்சியினுடைய வரிசையிலே தற்பொழுது சாராய கடைகளை திறப்பதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இப் இவ்வாறான ஈன தலைவர்கள் இன தலைவர்களை மக்கள் இனங்கண்டு அவர்களுக்கு எதிர்காலத்திலே நல்ல பாடத்தை புகட்ட வேண்டும் என்றது எங்களுடைய வேண்டுகோளாகும். ஏனென்று சொன்னால் இவ்வாறானவர்களை கையுக்களை போட்டு சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டு ரீதியாகவும் எங்களுடைய உரிமைகளுக்கு எதிரான செயற்பாடுகளை அல்லது எங்களுடைய நிலங்களை ஆமிக்க ஆக்கிரமிக்கின்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் மிக கச்சிதமாக முன்னெடுத்து கொண்டு வருகின்றது. இப்பொழுது வடபகுதியிலே குறிப்பாக முல்லைத்தீவு, நாயாறு போன்ற அல்லது ஏனைய பிரதேசங்களிலே தமிழ் மக்களுடைய பாரிய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஈன தலைமத்துவம் வழங்கி கொண்டிருக்கின்ற தலைவர்களுக்கு சாராய கடைக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிற அதே நேரத்திலே இந்த வடபகுதி மக்களுடைய அல்லது வடகிழக்கு மக்களுடைய நிலங்கள் மற்றும் ஏனைய அடிப்படை உடைமைகள் உரிமைகளை அரசாங்கம் கையளிக்க வேணும். அதே நேரத்திலே இந்த மக்களுடைய மீள்குடியேற்றம் மற்றும் காணி ஏனைய காணி விடுவிப்புகளையும் உறுதிப்படுத்தப்பட வேணும் என்றதை.
இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற பயிற்சி நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராகவே இருக்கிறது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் நாளுக்கும் அக்டோபர் மாதம் பதினாறாம் நாளுக்கும் இடையே ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான சட்ட அதிகாரம் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்றதால் இந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மின்சார சபை ஊழியர் ஒருவர் மின்கம்பம் விழுந்து உயிரிழந்துள்ளார்.
இலங்கை மின்சார சபை ஊழியர் ஒருவர் மின்கம்பம் வீழ்ந்து உயிரிழந்த சம்பவம் தென்னிலங்கையில் இடம்பெற்றுள்ளது. நேற்று தென்னிலங்கையின் மெதகம பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான வாகனத்தில் இருந்து மின்கம்பத்தை அகற்றும் வேலையில் ஈடுபட்டிருந்த போது அந்த மின்கம்பம் ஊழியர் ஒருவர் மீது வீழ்ந்து இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் மின்சார சபையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த இருபத்தி மூன்று அகவையுடைய அம்பகுவ உடபுலத்கம பகுதியைச் சேர்ந்த இளைஞர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சரத் பொன்சேகாவுக்கும் சஜித் பிரேமதாச தரப்புக்கும் இடையில் அதி உச்ச முரண்பாடு ஏற்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவால் ஐக்கிய மக்கள் சக்தியில் தொடர்ந்து இருக்க முடியாவிட்டால் உடனடியாக கட்சியை விட்டு வெளியேறுமாறு சஜித் தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. நாடாளுமன்றில் நேற்று சரத் பொன்சேகா முன்வைத்த கருத்துக்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் போதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே மேற்படி தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகாவை ஐக்கிய மக்கள் சக்தி கௌரவித்த போதும் சிரேஷ்ட தலைவர்கள் தொடர்பில் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார் என விதானகே சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை கடுமையாக விமர்சிப்பது பொருத்தமான விடயமல்ல எனவும் கட்சியில் தொடர முடியாவிட்டால் உடனடியாக வெளியேறுமாறும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானில் மடிக்கணினி வெடித்ததில் இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர்.
பாகிஸ்தானில் வீடு ஒன்றில் மடிக்கணனி வெடித்து இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மின்னேற்றம் செய்வதற்காக பொருத்தப்பட்டிருந்த மடிக்கணனி வெடித்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது இரண்டு பெண்கள் மற்றும் மூன்று முதல் ஒன்பது அகவையுடைய ஐந்து குழந்தைகள் உட்பட ஒன்பது பேர் தீக்காயங்களுடன் மீட்பு படையினரால் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விபத்தில் படுகாயமடைந்த ஆறு அகவையுடைய சிறுமியும் ஒன்பது அகவையுடைய சிறுவனும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மடிக்கணனிகள் மற்றும் தொலைபேசிகளில் உள்ள லித்தியம் அயன் மின்கலங்கள் அதிக வெப்பமடைந்து தீப்பிடிப்பதால் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகுவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
புதுடில்லியில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக கடந்த இரண்டு நாட்களில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவின் புதுடில்லியில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக கடந்த இரண்டு நாட்களில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டில்லியின் மருத்துவமனை வட்டாரங்கள் குறித்த தகவலை உறுதி செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் அதிக வெப்பம் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் தலைநகரில் கடந்த ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வெப்பநிலை உச்சத்தை எட்டியுள்ளது. இதன்படி அந்நாட்டின் வடபகுதியில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸை எட்டியுள்ளது. இதனால் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு வெப்பக்காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மேலும் இந்த சூடான காலநிலையால் பாதிக்கப்பட்ட பலர் தொடர்ந்தும் சிகிச்சைக்காக மருத்துவமனையை நாடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.